Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எரேமியா 30ஆம் அதிகாரம் 11வது வசனம், உன்னை இரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. உன்னை இரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன். நம்முடைய கர்த்தர் நம்மை இரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்களேன், ஒரு காலத்தில் பாவத்தின் பிடியில் இருந்த நம்மை ஆண்டவர் அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை ரட்சித்து நம்மை மீட்டிருக்கிறார். நம்மை மீட்டிருக்கிற கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நம்மை ரட்சிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்களேன், இந்த ரட்சிப்பு என்றால் அவர் நம்மை காப்பாற்றுகிறவர், அவர் நம்மை சேவ் பண்ணுகிறவர், அவர் நம்மை மீட்கிறவராயிருக்கிறார். அதான் வசனம் சொல்லுகிறது, உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்திலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை. சில பேர் சொல்லுவார்கள், ரொம்ப வருடங்களாய் இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கவில்லை, இதிலிருந்து எனக்கு ஒரு ரட்சிப்பு கிடைக்கவில்லை, எப்படி இது எனக்கு கிடைக்கும் என்று ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அதிலிருந்து உங்களை ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். யோசேப்பை குறித்து வேத புஸ்தகம் சொல்லுகிறது, அவன் சிறைச்சாலையிலே மற்ற கைதிகளைப் போல அவன் கூட இருக்கிறான். ஆனால் அவன் நினைத்த நாளிலே அவன் அந்த இடத்தை விட்டு விடுதலை ஆகவில்லை. ஆனால் ஒரு நாள் வந்தது, அவனோடு இருந்த கர்த்தர் அவனை ஏற்ற காலத்திலே ராஜாவின் கண்களில் தயவை கொடுக்க பண்ணி, தயவை காண்பித்து அவனை ரட்சித்து மீட்டெடுத்து அநேக பேரை ரட்சிக்கிற ஒரு பாத்திரமாய் கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு உங்கள் வாழ்க்கையில் அறிக்கையிட்டு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையை ரட்சிப்பதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வல்லவர். எந்த சூழ்நிலையானாலும் பரவாயில்லை, இதிலிருந்து அவர் என்ன மீட்க முடியுமா? பயங்கரமான குழியிலிருந்து கூட கர்த்தரால் மீட்க முடியும். உளையான சேற்றிலிருந்து அவர் மீட்க முடியும். அவர் உங்கள் வாழ்க்கையில் சில அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்க முடியும். எந்த இடத்துல சிறைப்பட்டு இருக்கிறீங்களோ அந்த சிறையிருப்பிலிருந்து அவர் மீட்டெடுக்க முடியும். அவரை மட்டும் நம்புங்க. அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களை ரட்சிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களை மட்டும் இல்லை, நீங்கள் யாருக்காக ஜெபம் பண்ணுறீங்களோ, பிள்ளைக்காகவோ கணவருக்காகவோ மனைவிக்காகவோ அல்லது எந்த நபருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவர்களை ரட்சித்து அவர் வெளியே கொண்டு வர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.